Welcome you all back. Today database part four பார்க்க போறோம். இதுல என்னென்ன பார்க்கலாம். வரிசைகளை எவ்வாறு சேர்க்கிறது, S Q L கட்டளையுடைய வகைகள் பார்க்கிறோம், தரவு வினவல் மொழி மூன்று வகையான தரவு நான்கு வகையான கட்டளைகளை பார்க்க போறோம். தரவு வினவல் மொழி, தரவு கையாளுதல் மொழி, பரிவர்த்தனை கட்டுப்பாட்டு மொழி, தரவு கட்டுப்பாட்டு மொழி. கடைசியா வந்து எவ்வாறு உருவாக்குதல், எவ்வாறு நீக்குதல், எவ்வாறு தேர்வு செய்வதல், பதிவை எவ்வாறு நீக்குதல் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அதாவது தரவு தளத்துல இந்த டேட்டா பேஸ், இந்த தரவு தளத்துல எவ்வா தரவு தளத்தை எவ்வாறு உருவாக்குது, அதுக்குள்ள இருக்கிற அட்டவணைகளை எவ்வாறு உருவாக்குவது, அதுக்குள்ள இருக்கிற பதிவுகளை எவ்வாறு உள் புகுத்துவது, எவ்வாறு இன்சர்ட் பண்றது, உள்ள டேட்டாஸை வந்து எப்படி இன்சர்ட் பண்றது, அந்த டேட்டாவை வந்து எப்படி டெலீட் பண்றது, அந்த டேட்டாவை வந்து நம்ம எப்படி ஆர்டர் பண்றது, எப்படி ஜாயின் பண்றது, எப்படி உள்ள இருக்கிற டேட்டாவை எடுத்து பாக்குறது, இது மாதிரியான சில கட்டளைகள் நம்ம இதுல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் எஸ்கியூஎல்னா என்னன்னு சொல்லிட்டு பார்த்துலாம். S Q L standard query language, இதனுடைய அப்ரிவேஷன் கண்டிப்பா கேட்பாங்க. தரவு தளத்துல அணுகவும் அதை எப்படி கையாளுவது அப்படின்றது இந்த எஸ்கியூஎல் லாங்குவேஜ்ல உள்ள இருக்கிற கமாண்ட் தான் நம்ம பயன்படுத்துறோம். இது வந்து நமக்கு தரநிலைப்படுத்தி கொடுத்தவங்க ரெண்டு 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 முக்கியமானவங்க. ஒன்னு வந்து அமெரிக்கன் நேஷனல் ஸ்டாண்டர்ட் இன்ஸ்டிடியூஷன், இன்னொன்னு இன்டர்நேஷனல் ஆர்கனைசேஷன் ஃபார் ஸ்டாண்டர்டைசேஷன். இவங்களால நம்ம இது வந்து அறிவிக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் வந்து வரிசைகளை எவ்வாறு சேர்த்தல் அப்படின்னு பார்க்கிறோம். தரவு தளத்துல உருவாக்கப்பட்ட பிறகு அது உள்ள இருக்கிற தரவுகளை நெடுவரிசைகள் இல்ல வரிசைகள் இதுல இருக்க இதை இதை வந்து எப்படி நம்ம வகைப்படுத்துவது, எவ்வாறு உள்ள பதிவுகளை வந்து எவ்வாறு நம்ம சேர்க்கப்படுறது அப்படின்ற பாக்குறோம். தரவு தளத்தினுடைய வகையை வைத்துதான் உள்ள பதிவுகளை சேர்ப்பாங்க. இப்ப எக்ஸாம்பிள் சீரியல் நம்பர்னா அது நம்பர் வகையை சார்ந்தது, நேம்ன்றது எழுத்து வகையை சார்ந்தது, ஆஹ் எழுத்தும் நம்பரும் சேர்ந்தது அட்ரஸ்ன்றது கொடுக்குறோம் அப்படின்னா அது வந்து வேர் கேர், இது மாதிரியான எந்த வகையை சார்ந்த தரவு தரவு டேட்டா டைப்ன்றத நம்ம கண்டிப்பா அது கொடுக்கணும். இது வந்து ஒரு கட்டமைப்பை ஸ்ட்ரக்சர், ஒரு டேபிளை வந்து நம்ம வந்து வடிவமைக்கிறதுக்காக, உருவாக்குவதற்காக, அதை வந்து மாற்றி அமைக்கிறதுக்காக இது பயன்படுத்தப்படுகிறது. அதோடைய சின்டாக்ஸ் பாத்தீங்கன்னா இதுதான். இன்சர்ட் இன்டு டேபிள், ஒரு டேபிள்ல வந்து நம்ம இன்சர்ட் பண்ண போறோம் அப்படின்னா இன்சர்ட்ன்ற அந்த கீவேர்டு ரொம்ப முக்கியம். இன்சர்ட் இன்டு டேபிள், அந்த டேபிள்ன்ற இடத்துல அந்த டேபிளுடைய பெயர், ஸ்டூடெண்ட் நேம், எம்ப்ளாயி அப்படின்ட்டு அந்த அட்டவணையுடைய பெயரை நம்ம கொடுக்கணும் அந்த டேபிளுக்கு பதிலா. அதுக்கடுத்தது காலம் ஒன், காலம் ஒன்னா சீரியல் நம்பர் இருக்குன்னா சீரியல் நம்பர், ஃபர்ஸ்ட் நேம்னா first name, column one, column two அப்படி காலம் என் வரைக்கும் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து சீரியல் நம்பர்னா சீரியல் நம்பர், அடுத்தது நேமு, அடுத்தது செகண்ட் நேமு, அடுத்தது அட்ரஸ், அதுக்கு அடுத்தது நேஷனாலிட்டி. அது மாதிரி நமக்கு என்னென்ன காலம் தேவையோ அந்த காலமுடைய நேம் பெயர்களை வந்து அந்த பிராக்கெட் உள்ள கொடுக்கணும். அதுக்கடுத்து அது உள்ள நம்ம வேல்யூ வந்து இன்சர்ட் பண்ண போறோம் அப்படின்னா வேல்யூ அப்படி இன்னொரு பிராக்கெட்ல வேல்யூன்னு கொடுத்துட்டு பிராக்கெட்ல வேல்யூ ஒன், ஃபர்ஸ்ட் ஒன்னுன்ற சீரியல் நம்பர் ஒன்னுனா ஒன்னுன்னு கொடுக்கணும். டூனா பெயர், ஃபர்ஸ்ட் நேம் வந்து பெயர் ஏதாவது கொடுத்துருக்குறோம் அப்படின்னா அதனுடைய வேல்யூ கொடுக்கணும். செகண்ட் நேமோடைய வேல்யூவை கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது அட்ரஸ்னா அட்ரஸ், எல்லாமே கமா கொடுத்து தான் கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது க்ளோஸ் பிராக்கெட், அப்புறம் செமிகாலன். கட்டளை. இப்போ எஸ்கியூஎல் கட்டளையுடைய வகைகளை நம்ம பார்க்கிறோம். நம்ம முக்கியமான கட்டளை நம்ம வந்து எஸ்கியூஎல் கட்டளை செயல்படுத்துறது. இதுல வந்து என்னென்ன கட்டளை பயன்படுத்துறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து தரவு வரையறை மொழி, டேட்டா டெஃபினேஷன் லாங்குவேஜ். இதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தரவு தளத்தினுடைய திட்டத்தை வரையறுக்கிறது. நம்ம வந்து எப்படி நம்ம உருவாக்குவது, என்ன மாற்றம் செய்ய போறோம், எப்படி பயன்படுத்த போறோம் அப்படின்றதுக்கு இது முக்கியமான கட்டளைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இங்க Create, ஆல்டர், Drop, ரீநேம், அடுத்தது ட்ரன்கேட் அப்படின்ட்டு ஒரு ஒரு கட்டளையும் என்னென்ன சொல்லி பார்க்க போறோம். கிரியேட்னா என்ன? உருவாக்குதல். சோ அட்டவணையை வந்து தரவுத்தளத்துல உருவாக்குவது எப்படி. ஆல்டர்ன்றது மாற்றம் செய்வது. ஏற்கனவே இருக்கும் தரவு தளம் அல்லது அட்டவணை கட்டமைப்பை நம்ம வந்து மாற்றி அமைக்கிறது. ஏற்கனவே இருக்கும் அதை ஏதாவது ஆல்டர் பண்ணி நம்ம மாற்றி அமைக்கிறோம். அதுக்கு ஆல்டர் என்ற நேம் நம்ம பயன்படுத்தணும், கீவேர்ட். அடுத்து ரீநேம். ரீநேம்ன்றது என்ன? அந்த பொருளுடைய பெயரை எதை மாற்றம் செய்வது, ரீநேம் பண்றது. ஒண்ணு வந்து டேபிளுடைய நேமா இருக்கலாம், இல்ல தரவு தளத்தில் இருக்கிற ஏற்கனவே இருக்கிற ஒரு ஒரு தரவாக கூட இருக்கலாம். அதுக்கு பதிலா வேற ஒரு தரவை நம்ம மாத்தி மாத்துறது. ட்ரன்கேட்னா என்ன? அட்டவணையில இருக்கிற உள்ள பதிவுகளை நீக்கு செய்வது. அப்ப உள்ள டேபிள் உள்ள இருக்கிற எல்லா டேட்டாவும் நம்ம டெலீட் பண்றதுக்காக பயன்படுத்துகிற வார்த்தை வந்து வேர்டு வந்து ட்ரன்கேட். அந்த கட்டளை பேர் வந்து ட்ரன். அடுத்தது தரவுகளை கையாளுது, Date manipulation Language. நம்ம எப்படி கையாள போறோம்? தரவு தளத்துல இருக்கிற உள்ள டேட்டா பேஸ் உள்ள நம்ம வந்து பதிவுகளை வந்து உள்ளீடு செய்வதும், உள்ள டேட்டா வந்து இன்சர்ட் பண்றதுக்கு, அதுக்கு அதை மாற்றி அமைக்கிறது, இல்ல அந்த டேட்டா வந்து நீக்குதல், இது மாதிரி அது இது மாதிரி இதுக்கு நம்ம இந்த கட்டளைகள் நம்ம பயன்படுத்துவோம். Insert, update, delete. இன்சர்ட்னா என்ன? தரவு தளத்துல இருக்கிற அட்டவணையில ஏதாவது புதிய ஒரு வரிசை நம்ம வந்து சேர்க்கிறோம், புதுசா ஒரு ரோ வந்து நம்ம ஆட் பண்றோம், புதுசா ஒரு டேட்டா வந்து நம்ம வந்து இன்சர்ட் பண்றோம். அதுக்கு இன்சர்ட்ன்ற கட்டளை ரொம்ப முக்கியம். பின்னாடி நம்ம பார்ப்போம் எப்படி இந்த கட்டளைகள்லாம் பயன்படுத்தி நம்ம எப்படி கமாண்ட் எழுதுறதுன்றது பின்னாடி எடுத்துக்காட்டுடன் பார்க்கலாம். அடுத்தது அப்டேட்னா என்ன? ஏற்கனவே இருக்கிறத எடுத்துட்டு புதியதாக ஒரு தரவுகளை நம்ம கொடுக்கறது தான் அப்டேட். ஸோ மாற்றி அமைக்கிறது, புதியதாக தரவுகளை மாற்றி அமைக்கிறது. டெலீட்னா என்ன? நீக்குதல். அப்ப உள்ள இருக்கிற பதிவை வந்து நம்ம டெலீட் பண்றது. அதுக்குதான் பதிவுகள் அட்டவணையில இருந்து எது ஒரு பதிவை நம்ம வந்து நீக்குதல் செய்வதற்காக டெலீட் கட்டளை. அடுத்தது தரவு வினவல் மொழி, டேட்டா குவரி லாங்குவேஜ்ல ஒரே ஒரு கட்டளை தான் பயன்படுத்துறோம், மீட் எடுக்கிறது. அதாவது ஏற்கனவே இருக்கிற தரவுகளை நம்ம எடுத்து பார்க்கறதுக்காக பயன்படுகின்ற ஒரே ஒரு கட்டளை Select. அட்டவணையில இருந்து தரவை மீட் எடுக்கும்.
பரிவர்த்தனை கட்டுப்பாட்டு மொழி D C L, transaction control language. இதுல என்னென்ன கட்டளை பயன்படுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா தரவுத்தளத்தில் உள்ள பரிவர்த்தனை நிர்வகிக்கிறது, மேலும் மாற்றங்களை நிரந்தரமாக தரவுத்தளத்தில் சேமிக்க உதவுகிறது. சோ நம்ம வந்து நிரந்தரமாக அதுல வந்து சேமிக்கிறதுக்காக ஒரு நாலு கட்டளை நம்ம பயன்படுத்துறோம். என்னன்னா commit, roll back, transaction, save point. கமிட்னா என்ன? தரவுத்தளத்தில் நிரந்தரமாக சேமிக்கிறது. அதை அதை விட்டு அதை நீக்க கூடாது, அதுல நிரந்தரமாக சேமிக்கிறதுக்காக கமிட் என்ற கட்டளை பயன்படுத்துறோம். ரோல் பேக்ன்றது என்ன அப்படின்னா கமிட்டுக்கு முந்தனைய முந்தனைய ஸ்டேஜ், அதுதான் வந்து ரோல் பேக். முந்தனைய முந்தனை வடிவத்திற்கு நம்ம திரும்ப போறது. இப்போ வந்து அப்ளிகேஷன் சாஃப்ட்வேர்லாம் பார்த்தோம்னா அண்டுன்ற ஆப்ஷன், ஏதோ ஒரு மாற்றம் செய்திருக்கோம், அது முந்தின நிலைமைக்கு போறதுக்கு அண்டுன்னு இருக்கும். அதே மாதிரி டேட்டா பேஸ்ல ஒரு சேவ் பண்ணிட்டோம், அதுக்கு முந்தின ஸ்டேஜுக்கு போறதுக்கு ஒரு ஸ்டெப் முன்னாடி போறது தான் ரோல் பேக். செட் டிரான்சாக்ஷன் என்ன? ஒண்ணு படிக்கிறதுக்கு இல்ல எழுதுறதுக்கு பயன்படும். அப்படி இல்லைன்னா படிக்க மட்டும் அதை வந்து நம்ம அணுகல் பரிவர்த்தனை பண்றதுக்காக அணுகிறதுக்கு தான் அதுக்கு உண்டான கட்டளை செட் டிரான்சாக்ஷன். சேவ் பாயிண்ட்னா என்ன? டெம்பரவரியா சேவ் பண்ணி வைக்கிறது, வேணுன்றப்ப நம்ம எடுத்து பாக்குறது, அதுக்கு பெயர் வந்து சேவ். அடுத்து தரவு கட்டுப்பாட்டு மொழி டேட்டா கண்ட்ரோல் லாங்குவேஜ். இதுல என்னன்னா ரெண்டு கட்டளை நம்ம பயன்படுத்துறோம். ஒண்ணு வந்து பாதுகாப்பை அமுல்படுத்துவதற்காக கட்டளை கிராண்ட், அடுத்தது ரீவோக். கிராண்ட்னா நம்ம நம்ம லீவ் லெட்டர்ல எழுதுக்குள்ளெல்லாம் பார்த்திருப்போம். Grant, please grant me a permission to attend a class, please grant me a permission to take a leave அப்படின்னா அப்படின்னா என்ன கேட்கிறோம்? நம்ம வந்து ஒருத்தவங்கள்ட்ட அனுமதி கேட்கிறோம், பெர்மிஷன் கேட்கிறோம். அதுதான் இந்த இடத்துல கிராண்ட். இப்ப குறிப்பிட்ட தரவு பொருள்களான அட்டவணையை பார்வை போன்றவற்றில் குறிப்பிட்ட பயனர்களுக்கு அனுமதி வழங்க பயன்படுகிறது. ரீவோக்னா என்ன? குறிப்பிட்ட தரவுத்தள பொருள்களான அட்டவணை பார்வை போன்றவற்றில் குறிப்பிட்ட பயனரிலிருந்து அனுமதியை திரும்ப பெற பயன்படுகிறது. இப்போ ஒருத்தவங்க கிட்ட ஏதோ நம்ம கொடுத்துருக்கோம் ஒரு வேலையை செய்ய, திரும்ப அதை வாபஸ் வாங்கியிருக்கிறோம், அதுக்கு பெயர் தான் ரீவோக். S Q L உடைய அடிப்படை கட்டளை. இப்ப இதுலதான் நம்ம வந்து சின்டாக்ஸ் அதனுடைய எக்ஸாம்பிளோட சேர்த்து பார்க்க போறோம். Create எப்படி உருவாக்குவது, அந்த டேட்டா பேஸ் டேட்டா பேஸ் உடைய டேபிள் வந்து நம்ம நம்ம எப்படி உருவாக்குது, அந்த தரவுத்தளத்தை எப்படி நீக்குவது அதுல அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். உருவாக்குறது அப்படின்னா Create டேட்டாபேஸ், டேட்டாபேஸ் உடைய நேம். அதுக்கு எக்ஸாம்பிள் கமாண்ட் நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னா Create டேட்டாபேஸ், டேட்டாபேஸ் உடைய நேம் என்ன? ஸ்டூடெண்ட் டிபி. அங்க அதுதான் அங்க வந்து உருவாக்க சொல்லிக்கிறாங்க. அதனால டேபிள் நேம் வந்து ஸ்டூடெண்ட் டிபி அப்படின்னு கொடுத்தோம்னா ஸ்டூடெண்ட் டிபின்ற டேட்டா டேபிள் டேபிள் வந்து நமக்கு உருவாக்கப்படும். அதே மாதிரி நீக்குவதற்கு Drop டேட்டாபேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. டிராப்ன்ற வேர்டு வந்து நம்ம பயன்படுத்துறோம். Drop டேட்டாபேஸ், டேட்டாபேஸ் உடைய நேம் நம்ம பயன்படுத்துறோம். எடுத்துக்காட்டு கீழே பாத்தீங்க அப்படின்னா MySQL drop database, database உடைய நேம் வந்து ஸ்டூடெண்ட் டிபி. இது வந்து ஷோ டேட்டாபேஸ் அப்படின்னு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா அதுல இருக்கிற எல்லா அட்டவணைகளையும் தரவுத்தளத்தையும் அது வந்து சாரி தரவுத்தளத்தை அது காமிக்கும். ஆனா ஸ்டூடெண்ட் டிபின்றது மட்டும் காமிக்காது. ஏன் காமிக்காதுன்னா அதுதான் நம்ம வந்து டெலீட் பண்ணிட்டோம், அதனால அந்த பட்டியல்ல அது காமிக்கப்படாது.
அடுத்து தரவு தளத்தை தேர்ந்தெடுக்கிறது. எப்படி நம்ம Select பண்ணி ஒரு டே டேபிளை நம்ம எடுக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, பல தரவு தளங்களிலிருந்து தேவையான தரவு தளத்தை தேர்ந்தெடுக்க கீழ்வரும் கட்டளை உதவுகிறது. ஃபர்ஸ்ட் தரவு தளத்துல இருக்கு தரவுகளை நம்ம பயன்படுத்துறோம். அப்ப யூஸ் டேட்டா பேஸ், டேட்டா பேஸோட நேம் கொடுக்கணும். அதுதான் example MySQL use student D B அப்படின்னு கொடுத்தோம்னா ஸ்டூடெண்ட் டேட்டா பேஸ் டேட்டா டேட்டா பேஸ்ல நம்ம போயிடுவோம். அதுல select star from table name, table name கொடுத்தோம் அப்படின்னா அந்த டேபிளை நமக்கு எடுத்து காமிக்கும். பதிவை சேர்க்க இன்சர்ட் ரெக்கார்ட், புதியதாக ஒரு பதிவுகளை நம்ம வந்து சேர்க்கிறதுக்காக ஃபர்ஸ்ட் தரவு தளத்துல Create கட்டளை பயன்படுத்தி தேவையான புலங்களை இணைத்து அட்டவணையை உருவாக்கணும். அப்ப column create table table name கொடுத்து ஃபர்ஸ்ட் நம்ம டேபிளை உருவாக்கி இருக்கணும். அந்த டேபிள் இருந்தாதான் அந்த கட்டளை நமக்கு பயன்படுத்த முடியும், இல்லைன்னா பயன்படுத்த முடியாது. இப்ப இதுல போயிட்டு நம்ம வந்து ஸ்டூடெண்ட் டிபி அப்படின்னு நம்ம பயன்படுத்துறோம். ஸ்டூடெண்ட்ன்ற ஒரு டேட்டா பேஸை உருவாக்குறோம். அதுக்குள்ள biodata create table, table name வந்து பயோடேட்டா அப்படின்னு நம்ம உருவாக்கப்பட்டு ஒரு டேபிள் இருக்கு. அந்த டேபிளை தான் நம்ம வந்து அது உள்ள பதிவுகளை நம்ம உருவாக்குறோம். அதுக்கு இன்சர்ட் இன்டு பயோடேட்டான்றது டேபிளுடைய நேம். அதுல என்னென்ன காலம்னு கொடுத்துருக்காங்க, first name, last name, age. அது உள்ள வேல்யூஸ் நம்ம இன்சர்ட் பண்றோம். ஸோ க்ளோஸ் பிராக்கெட் கொடுத்துட்டு திரும்ப வேல்யூஸ், அது உள்ள ஃபர்ஸ்ட் நேமோடைய வேல்யூ என்ன, கிருஷ்ணா. லாஸ்ட் நேம் வந்து சாமு, செப்பரேட்டட் பை கமா, கமா கொடுத்து செப்பரேட் பண்ணும். ஏஜ் வந்து பத்துன்னு கொடுத்துருக்காங்க. அப்படி இது ஒரு வகையா கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மைஎஸ்கியூஎல்ல இன்சர்ட் இன்டு பயோடேட்டா வேல்யூஸ் வந்து பிராக்கெட் உள்ள Krishna comma Sam comma ten இது மாதிரி நம்ம கொடுக்கலாம். அதுக்கடுத்து MySQL select star from biodata அப்படின்னு கொடுத்தோம் அப்படின்னா கிருஷ்ணா சாமு டென்னுன்ற ஒரு அட்டவணை நமக்கு தோன்றும். பதிவை நீக்குவது. சோ நீக்குவதற்கு என்ன செய்யறோம் அப்படின்னா டெலீட். அதுல வந்து ஒரு நெடுவரிசையா நீக்கலாம், இல்ல வரிசையா நீக்கலாம், எதுவும் ஒண்ணு நீக்குதல் செய்யலாம். அதுக்கு நம்ம குறிப்பிட்டு ஏதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்டளை மட்டும் நம்ம பயன்படுத்தி நீக்குதல் செய்யணும் அப்படின்னா வேர் என்ற கட்டளை பயன்படுத்தணும். இங்க எக்ஸாம்பிள் பாருங்க, syntax delete from table name where column name equal to value. So நீங்க எந்த காலமோ அந்த காலம் நேம் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் நேம்னா first name equal to Krishna அப்படின்னு கொடுத்தா அந்த கிருஷ்ணா என்றது நீக்கப்படும். இப்போ MySQL delete from biodata, பயோடேட்டான்றதை delete பண்ண சொல்றாங்க. அடுத்தது update table name set column equal to new value where column two equal to value two. So இதில் வந்து அப்டேட் பண்றதுக்காக அப்ப அது வந்து அந்த கட்டளை வந்து நீக்கியாச்சு. நீக்கிட்டு அதை வந்து நம்ம வந்து அப்டேட் பண்ணணும். அப்டேட் பண்றதுக்கு குறிப்பிட்டு ஒரு நெடுவரிசைக்காக அவங்க வந்து வேர் என்ற கட்டளை கொடுக்குறாங்க. இப்போ இந்த இடத்துல பாருங்க, update biodata set. So set பண்ணணும். என்னன்னு செட் பண்ணணும், ஏஜ் ஈக்குவல் டு தேர்ட்டீன். ஏற்கனவே ஏஜ் வந்து டென்னு கொடுத்துருக்காங்க. இப்போ அதை மாத்தணும். வேர் ஃபர்ஸ்ட் நேம் வந்து கிருஷ்ணா. அப்ப கிருஷ்ணா சாம் என்ற அந்த கட்டளைக்கு போயிடும். அதுல வந்து ஏஜ் பத்துன்றத பதிமூணுன்றது மாத்தி அமைக்கப்படுகிறது.
நெக்ஸ்ட் பதிவு வரிசையாக்கம் செய்யறது. இந்த வரிசையாக்கம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஆர்டர் பை, இந்த ஆர்டர் பைன்றது என்னென்ன ஆர்டர்ல வரிசையாக்கம் செய்யலாம். ஒன்று வந்து அல்பபெட் ஆர்டர்ல பண்ணலாம், அப்படி இல்லைன்னா எண் வரிசை, எண் வரிசையில ஏழு வரிசை இறங்கு வரிசையாக பயன்படுத்தலாம். இங்க பாருங்க, select star from table, table name வந்து ஆர்டர் பை காலம் நேம் கொடுக்குறோம். அப்ப வந்து select star from biodata order by first name, first name எல்லாத்தையும் ஒரு ஆர்டரா நம்ம மாத்துறது, அதுக்குதான் அது வந்து ஆர்டர் பை அப்படின்னு சொல்றோம். குரூப் பைனா என்ன? எல்லாத்தையும் ஒரு குரூப் பண்றது, ஒன்றாக ஒரு குழுவாக அமைப்பதற்காக குரூப் பை அப்படின்னு கொடுக்குறாங்க. இந்த குரூப் பை கட்டளை வந்து ரோல் நம்பர் வைத்து கொடுக்குறாங்க. ஸோ அந்த கட்டளைகள் வந்து ரோல் நம்பர் என்றதை வச்சு எல்லா மார்க்ஸும் சம் பண்ணி மார்க்ஸ் என்ற கட்டளையில வைக்கணும், மார்க்ஸ் என்ற அந்த காலம்ல வைக்கணும். அப்போ ஒரு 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 ரோல் நம்பரும் என்ன ஆகுது, டேலி ஆகி எல்லா மார்க்ஸும் ஆட் ஆகி சம் பண்ணி மார்க்ஸ் என்ற கட்டளையில வைக்கிறாங்க, கூட்டி அந்த இடத்துல வைக்கிறது, கூடுகிறது. அடுத்தது அட்டவணையை இணைத்தல். ஒன்றுக்கும் மேற்பட்ட அட்டவணையை ஒன்றாக இணைத்தல். அதுக்கு உண்டான கட்டளை வந்து ஜாயின். அந்த ஜாயின் என்ற கட்டளை பயன்படுத்தி ரெண்டு அட்டவணைகளை இல்ல ஒன்றுக்கும் மேற்பட்ட அட்டவணை அட்டவணைகளை ஒன்றாக இணைப்பதுதான் அட்டவணை இணைத்தல். துணை வினவல்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு மெயினா ஒரு பெரிய ஒரு வினவல் வினவல் இருக்கும், அதுக்குள்ள ஒரு சப் குவரிஸ் இருக்கு, அது பேர் தான் துணை வினவல். ஆனா ஃபர்ஸ்ட் வந்து கமாண்ட் ரன் ஆகக்குள்ள எது ரன் ஆகும் அப்படின்னா துணை வினவல் தான் முதலில் ரன் ஆகும், இயக்கப்படும். அதுக்கப்புறம் தான் அந்த விடையை வைத்து அந்த நிபந்தனை வைத்து தான் அடுத்து முதன்மை வினவல் வந்து மெயின் கட்டளை வந்து ரன் ஆகும், மெயின் கமாண்ட் வந்து ரன் ஆகும். ஸோ இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுல மெயினா நம்ம என்ன கவர் பண்றோம் அப்படின்னா துணை வினவல் பற்றி நம்ம விரிவாக கேட்கிறாங்க. அது நம்ம பார்த்திருந்த கட்டளை டிபியில இருக்கிற எல்லா கட்டளைகளையும் பயன்படுத்தி எழுத சொல்லுவாங்க. எல்லா கட்டளைகளும் ரொம்ப முக்கியம். Select, Create, அப்டேட் பண்றது, டெலீட் பண்றது, கிரியேட் பண்றது, சேவ் பண்றது, கமிட், ரோல் பேக், ட்ரன்கேட், ரீவோக்கு, எல்லா கட்டளைகளும் ரொம்ப முக்கியமான கட்டளை. ஓகே, thank you viewers. உங்களை எல்லாருக்கும் இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது ரொம்ப இம்பார்ட்டன்டான சாப்டர். Thank you all.